பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து இந்த அமாவாசை விரதம் வந்து கிடையாது. அப்பா கிடையாது, கணவர் கிடையாது, மகன் கிடையாது, நான் மட்டும்தான் இருக்கேங்கிற பெண்களுக்கு மட்டும்தான் விதிவிலக்கை தவிர கணவன் இருக்கிற பெண்களோ இல்ல அல்லது தகப்பன் இருக்கும் பெண்களுக்கோ இது வந்து சேராது. கன்னியாதானம் பண்ணும் போதே மொத்தமா எல்லாத்தையுமே கணவர் வாங்கிப்பார். வேலைக்கு போறேன், வேலை கிடைக்கல, படிச்சிருக்கேன், அங்க இல்லை, நல்லா படிச்சுட்டு போறேன், எக்ஸாம்ல மறந்துடுறேன், நல்லா இருக்கேன், எனக்கு என்னன்னு தெரியல, உடம்பு அப்பப்போ வந்து எனக்கு போட்டு வாட்டி வதைக்குது, கண் திருஷ்டியா என்னன்னு தெரியல, வீட்டுல குடும்ப சண்டை வந்துகிட்டே இருக்கு, ஒரு இடம் வாங்க போறேன், அது எக்கச்சக்கமான வில்லங்கள், பணத்தை கொடுத்துட்டேன் லாஸ் ஆயிடுச்சுங்கிறது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து வண்டி வாங்கினேன், எனக்கு ஓடலை, ஏதோ சொல்லிக்கிட்டே போலாங்க. வணக்கம், ஸ்ரீ காளியம் சொன்னம், ஸ்ரீ காளியம். இப்படி நான் உங்கள் அன்பு ஜோதிட அன்பு நண்பன் கார்த்திகேயன். நீங்க நம்முடைய எஸ்கே சொல்லி அன்பு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் அமாவாசைங்க. இந்த புரட்டாசி மாதம் அமாவாசைன்னா என்ன, ஏன் இந்த புரட்டாசி மாதம் அமாவாசை எல்லாருமே கடைபிடிக்கணும்னு சொல்றோம், அதே மாதிரி இந்த அமாவாசையை மாகாலய அமாவாசை ஏன் நம்ம சொல்றோம், இந்த புரட்டாசி மாசம் அமாவாசை அன்னைக்கு நம்ம விரதம் இருக்கிறதுனாலையும் இந்த அமாவாசை நம்ம முன்னோர் வழிபாடு பண்றதுனாலையும் நமக்கு என்ன அனுகூலங்கள் கிடைக்கும் நம்ம தெளிவா பார்ப்போங்க. அதற்கு முன்னாடி நீங்க நம்மளோட எஸ்கேஎஸ் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத ஒன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க, கூடவே பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீடியோஸ் எல்லாமே லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உற்றார் உறவினர், சக ஊழியர் ஆனால் கூட நீங்க பகிர்ந்தளிங்க. அப்ப நீங்க தெரிஞ்ச விஷயத்தை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்கங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த புரட்டாசி மாசம் வரக்கூடிய இந்த மிகப்பெரிய அம்மா சொல்றது மகாலய அமாவாசை நம்ம தெளிவா விளக்கமா இந்த விதம் யாரெல்லாம் இருக்காலும் நம்ம தெளிவா பார்த்துட்டு வருவோங்க. அதாவது மாகாலய பட்சம், அதாவது ஒரு பட்சம்னு பாத்தீங்கன்னா மாதத்துக்கு ரெண்டு பட்சம் இருக்குங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண பட்சம் தேய்பிறை, இன்னொன்னு பாத்தீங்கன்னா சுக்ல பட்சம் வளர்பிறை. இதுல வந்து இந்த இருக்கிற அமாவாசைகள்லயே மிக மிக உன்னதமான அமாவாசைன்னு பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாசம் வரக்கூடிய மகாலய பட்ச அமாவாசை சொல்லுவாங்க. இது ஏன் சொல்றேன்னா கிருஷ்ண பட்சத்துல வரக்கூடியதுங்க. அதாவது பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய அந்த அமாவாசை நெருங்கக்கூடிய அந்த பதினைந்து நாட்களும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு பட்சமாக சொல்லி இந்த பச்சை தண்ணி பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் எல்லாருமே நம்ம வீடு தேடி வரக்கூடியதுங்க. அதாவது பலருக்கு பித்ரு சாபங்கள் பித்ரு தோஷங்கள் இருக்குன்னா அவங்க அந்த பித்ரு சாபத்தையும் பித்ரு தோஷத்தையும் போக்கிக் கொள்ள ஒரு மிக மிக உன்னதமான அந்த வழிபாட்டு முறைனா இந்த மகாலய பட்ச வழிபாட்டு முறைங்க. இதுல இந்த பதினைந்து திதிகளும் அதாவது ஒரு பட்சமும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வழிபாடு பண்ணணுங்க. சார் ஒவ்வொரு நாளும் அது ரொம்ப நேரம் வழிபாடு பண்ணலாம், ஒண்ணு இல்லைங்க, ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு நாளும் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் எள்ளும் தினம் முன்னோர் நிமிஷம் இறைக்கும் போது நமக்கு நம்ம செஞ்ச பாவங்களும் சரி, நமக்கு வர இருக்கிற கஷ்டங்களும் சரி, நம்மளை விட்டு விலகி போக சொல்லக்கூட ஐதீகங்க. எப்பவுமே பாத்தீங்கன்னா நமக்கு குலதெய்வமாகவே இருந்தால் கூட நம்ம முன்னோர்கள் ஆசைகள் இருந்தால் மட்டும்தான் குலதெய்வத்தோட அனுகூலமும் கிடைக்கும் சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய முன்னோர்கள் நம்மளை பெத்து வளர்த்து நமக்கு எல்லாமே நம்ம செஞ்ச பெற்றோர், அதே மாதிரி அவரை பெற்று வளர்த்த அவருடைய முன்னோர்கள், அப்படியே பரம்பரை வம்ச வழியை சொல்றோம் பாத்தீங்களா. இந்த வம்சத்தின் அனைவருக்குமே நம்ம ஒரே முறையில நம்ம பண்ணக்கூடிய அந்த வழிபாடுன்னு பார்த்தா இது மகாலய பட்ச வழிபாடு. அதாவது இது வந்து முன்னோர்களுக்கு மட்டும்தான் வழிபாடு பண்ணுமா? அப்படி கிடையாது. அதாவது சக ஊழியருக்கும் பண்ணலாங்க. இப்போ உங்க தோட்டத்துல ஒரு ரொம்ப காலமா வேலை செஞ்சிருக்காரு ஒரு ஊழியர், அவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப விசுவாசமா இருந்திருக்காரு. அவங்களுக்கு நீங்க வந்து செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்களும் இதை செய்யலாங்க. உங்கள் நண்பர், ஆத்மார்த்தமான நண்பர், இணைப்பிரியா நண்பர், அவருக்கு நீங்க செய்யணும், இறந்துட்டாருங்க, அவர் யாரும் இல்லைங்க, நான் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாங்க. அப்போ நண்பர்களுக்கும் நமக்கு வேலை செஞ்ச வேலைக்காரர்களுக்கும், இல்ல வந்து வேலைக்காரர் வந்து முதலாளி மேல வச்சிருக்க அனுகூலமான பாசத்தின் வெளிப்பாடாகவும் இதை செய்யலாங்க. சரி, இது மட்டும் தானா சார்னா இன்றைய நாள்ல பாத்தீங்கன்னா இந்த பதினாலு நாள்லையும் பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க ஐதீகத்துன்னு பார்க்கும்போது, முன்னோர்கள் தான் வாழ்ந்த தான் இருந்த தான் குடும்பத்தினர் வந்து பார்க்கறதுக்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் சொல்லப்படுறாங்க. அப்போ நம்ம முன்னோர்கள் நம்ம பரம்பரையா நம்மளை வந்து உருவாக்கி வந்தவங்க, அவங்க சித்தப்பா பெரியப்பா சித்தி என்னென்ன உறவு முறை இருக்கோ அத்தனை உறவு முறையும் நம்மளை வந்து இந்த பதினைஞ்சு நாட்கள் நம்ம கூட அவங்க இருந்து நம்ம கூட அவங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்கு என்னென்ன தேவைங்கிறத உணர்ற காலமா பார்க்க போறோம். அப்போ நம்ம கூட வந்து ஒருத்தவங்க இருக்காங்கன்னா நம்ம உணவு அளிக்கணுமா இல்லையா? வீடு தேடி ஒருத்தவங்க வர்றாங்கன்னா நம்ம அவங்க சாப்பாடு கொடுப்போம், தண்ணி கொடுப்போம். அதே மாதிரி நம்மளோட முன்னோர்கள் நம்ம ஆத்மாக்கள் இங்க வருதுன்னா நம்ம செய்ய வேண்டிய கடமை நம்ம செய்யணுங்க. அப்படி வந்து ஆத்மா வந்து பார்க்கும்போது நம்ம அவங்களை கண்டுக்கவே இல்லைன்னா அவங்க எவ்வளவு மனசு கஷ்டப்படும். புரியுதா? இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் சொல்லுவோம்னா, இருக்கும்போதே நல்லா வச்சுக்கோங்க பெற்றோரை. ஏன்னா இருக்கும்போது அவங்களுக்கு என்ன தேவை நம்ம கண்ணால் தெரியும். புரியுதா? தேவை அறிஞ்சு நம்மளால செய்ய முடியும். இது நமக்கு தேவை, இது அவங்களுக்கு தேவை, இதை பிரியாப்படுறாங்க, நம்மளால செய்ய முடியும். அதனாலதான் இருக்கும்போதே பெற்றோர்களை சந்தோஷமா வச்சுக்கோங்க, அவங்களுக்கு தேவையானதை செய்யுங்க நம்ம சொல்றோம். அதே அவங்க இறந்த ஆத்மா வர்றாங்கன்னா நமக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ நம்ம எல்லாரும் பண்ணக்கூடிய அந்த எள்ளும் தண்ணியும் அவங்களுக்கு இறக்கிறது கண்டிப்பா தவற விடாதீங்க. ஏன்னா அந்த ஒரு ஆத்மா, ஒரு தூக்கி வளர்த்த ஆத்மா உங்க இல்லத்துல வந்து அமர்ந்திருக்குன்னா நம்ம செய்ய வேண்டிய செய்யணும் இல்லையா? வந்து பாக்குமா இல்ல எப்படி இருக்காங்க, நம்ம நினைக்கிறாங்க இல்லையா, நினைச்சு பாக்குறாங்களா சொல்லிட்டு வந்து பாக்குமா. இந்த மாகாலய பட்சத்துல நான் யாரெல்லாம் சார் அந்த விரதம் இருக்கிறதுன்னா, இந்த அதாவது எப்படின்னா ஒரு வருஷம் முழுக்க இந்த அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்குறீங்கனாலும் இந்த இதை நீங்க பண்ணணும். இல்ல சார் ஏதோ பணி நிமித்தம் என்னால பண்ண முடியல சார், தடைபட்டே போயிட்டு இருக்கு சார், அவங்களும் இந்த அமாவாசை விரதத்தை இருக்கலாங்க. அப்ப இந்த அமாவாசை விரதம் இருக்கும்போது ஒரு ஆண்டு தவற விட்டோம் பாத்தீங்களா, அந்த தவற விட்டதுக்கான பலன்கள் சேர்த்து இதுல கிடைக்கும் சொல்றாங்க. சரி, அடுத்தபடியா இந்த மகாலயபட்ச விரதம் நம்ம எப்படி சார் நான் பண்ணணும்? இந்த மகாலயபட்ச விரதத்துக்கு ஒரு ஆற்றங்கரையிலையோ இல்ல கடற்கரையிலையோ இல்ல ஒரு குளக்கரையிலையோ இல்லைன்னா சில பாத்தீங்கன்னா சிவாலயத்திலே இதுக்குன்னு பண்ணுவாங்க. நதிக்கரையில அமர்ந்திருக்க சிவாலயத்துல பாத்தீங்கன்னா இந்த பூஜை எல்லாம் பண்ணுவாங்க. அங்க போயிட்டு நீங்க பண்ணலாம், இல்ல வீட்டுல வச்சும் நீங்க பண்ணலாம். சரிங்க ஐயா, நம்ம என்ன சார் பண்ணணும்? இதுக்கு வந்து அசைவம் படைக்கணுமா சைவம் படைக்கணுமா? சைவம், சுத்த சைவம் மட்டும்தாங்க இங்க படைக்கணும். இந்த சுத்த சைவ சமையல் பாத்தீங்கன்னா நம்ம என்னென்ன படைக்கணும்னு பாத்தீங்கன்னா வாழைக்காய், பூசணிக்காய், பச்சை அரிசி சாதம், இது மூணு முக்கியங்க. அதுக்கு பிறகு உங்களோட சௌகரியம் எவ்வளவு வைக்கிறோமோ வச்சுக்கோங்க. அதே மாதிரி அகத்திக்கீரை முடிஞ்சா செய்யுங்க. சார் இதை நான் வந்து செய்யணும்னா எங்க சார் நான் செய்யணும்னா வழக்கமா நீ சமைக்கிறதுலயே சமைங்க. அதே மாதிரி நம்ம வந்து பூஜை நம்ம பண்றோம் பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பூஜை அறையாக இருக்கக்கூடாது. பூஜை அறையில நம்ம ரெகுலரா நம்ம வந்து விளக்கேற்றுறோம் பாத்தீங்களா, அந்த இடத்துல தீபம் ஏற்றக்கூடாது. ரெகுலரா பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய தீபம் அங்க ஏற்றக்கூடாது. அப்ப என்ன சார் பண்ணணும்னா, இப்ப நம்ம தீபாவளி கொண்டாடுவோம் பாத்தீங்களா, தீபாவளி நம்ம தனியார் மாடம் வச்சுப்போம், தனியாக கொண்டாடுவோம். அதே மாதிரி நம்ம எங்க தீபாவளி நம்ம படையல் போடுறோமோ அந்த தீபாவளி படையல் போடக்கூடிய அந்த இடத்துல என்ன பண்ணுங்க, இடது பக்கம் வந்து அந்த இலையோட மூக்கு இருக்கிற மாதிரி போட்டுட்டு என்ன பண்ணுங்க, இந்த சாம்பார் சாதம் இந்த சமைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்க எல்லாரையுமே கூப்பிடுங்க. உங்களுடைய முன்னோர்கள் எல்லாரையும் கூப்பிடுங்க. உங்களுக்கு யார் யார் நேம் தெரியுமோ அத்தனை பேர் நேமே கூப்பிடுங்க, அத்தனை பேரும் சொல்லி அதே மாதிரி என்ன பண்ணுங்க, இந்த தீபம் ஏத்திட்டு காக்கைக்கு சாதம் வைங்க. காக்கைக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த விரதத்தை பண்ணுங்க. சரி சார், இதை நான் பண்றேன், ஓகே சார், இதை நான் வந்து வேலைக்கு போறேன், எப்படி சார் நான் பண்றேன்னா, வேலைக்கு நீங்க போறீங்கன்னா காலைல பண்ணிட்டு சாதத்தை கையில எடுத்துட்டு போய்க்கோங்க. இல்ல சார் நான் வேலையை முடிச்சுட்டு வந்து கூட நீங்க போன எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. நீங்க எள்ளும் தண்ணி இறக்கும் போது என்ன பண்ணுங்க, இந்த காசையும் கயம் மனசுல நினைச்சுக்கோங்க. அதே மாதிரி எள்ளு தண்ணி இறக்கிற இடம் பாத்தீங்கன்னா சுத்தமான இடமா இருக்கணுங்க. நான் வீட்டுல பண்ணும்போது நான் என்னங்க சார் பண்றதுன்னா, அந்த வீட்டுல வந்து கால் படாத இடமா பார்த்து அங்க நீங்க அந்த முறையை செஞ்சுக்கோங்க. நான் புகைப்படம் கொடுக்குறேன் பாருங்க, அதுல எப்படி அவங்க வந்து எள்ளு தண்ணி இறைக்கிறாங்களோ அதே மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு போதும், கொஞ்சம் சுத்தமான தண்ணி போதும். அது கையில வச்சு நம்ம எப்படி நம்ம கீழே விடணும் ஒரு விதிமுறை இருக்கு. அதுக்கு இமேஜ் நான் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன், அந்த இமேஜ் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி சார், இந்த விரதம் வந்து நான் வந்து இருக்கும்போது சார் பெண்கள் இருக்கலாமான்னா, பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து இந்த அமாவாசை விரதம் வந்து கிடையாது. அப்பா கிடையாது, கணவர் கிடையாது, மகன் கிடையாது, நான் மட்டும்தான் இருக்கேங்கிற பெண்களுக்கு மட்டும்தான் விதிவிலக்கை தவிர கணவன் இருக்கிற பெண்களோ இல்ல அல்லது தகப்பன் இருக்கும் பெண்களுக்கோ இது வந்து சேராது. கன்னியாதானம் பண்ணும் போதே மொத்தமா எல்லாத்தையுமே கணவர் வாங்கிப்பார், புரியுதா? அதே மாதிரி இதுல வந்து இன்னும் சில விதிமுறைகள்லாம் இருக்கு. ஆண்கள் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஆண்கள் வந்து இந்த காரியம் செய்யும் போது எள்ளு தண்ணி இறைக்கும் போது அப்பாவுக்காக இறைக்கலாம், அல்லது பிள்ளைகளுக்காக இறைக்கலாம், இல்ல முன்னோர்களுக்காக இறைக்கலாம். இறைக்கும் போது பாத்தீங்கன்னா அப்பா அம்மா இருவரும் இருக்காங்கன்னா அந்த ஆண்கள் இறைக்க தேவையில்லை. அந்த ஆண்கள் வழிபாடு மட்டும் பண்ணா போதும், சிவாலயத்தை விட்டு விளக்கு போட்டா மட்டும் போதும், யாருமே இல்லைன்னா பண்ணலாம். அதே மாதிரி மகனோ இல்ல மகளோ குழந்தைகள் இறந்திருக்குன்னா அவர் செய்யலாம். குழந்தைகள் தவறிய அந்த பெற்றோர்கள் செய்யலாம். அவர்களுக்கு பெற்றோர்கள் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. பட் எல்லாருமே இருக்காங்க, நான் என் தாத்தா என் பாட்டியா நான் பண்ண போறேன் போதும் பாத்தீங்களா, அதுதான் நீங்க வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்றமே தவிர மற்றது கிடையாது. சரி, அடுத்தபடியா இந்த விரதம் இருக்கிறதுனால என்ன சார் நற்பலன் கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல பாத்தீங்கன்னா தடைகள் நீங்குங்க.
என்ன தடைன்னு தெரியாது, ஏதோ ஒன்று வந்துகிட்டே இருக்கும். ஒரு வேலைக்கு போறேன், வேலை கிடைக்கல, படிச்சிருக்கேன், அங்க இல்லை, நல்லா படிச்சுட்டு போறேன், எக்ஸாம்ல மறந்துடுறேன், நல்லா இருக்கேன், எனக்கு என்னன்னு தெரியல, உடம்பு அப்பப்போ வந்து எனக்கு போட்டு வாட்டி வதைக்குது, கண் திருஷ்டியா என்னன்னு தெரியல, வீட்டுல குடும்ப சண்டை வந்துகிட்டே இருக்கு, ஒரு இடம் வாங்க போறேன், அது எக்கச்சக்கமான வில்லங்கள், பணத்தை கொடுத்துட்டேன் லாஸ் ஆயிடுச்சுங்கிறது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து வண்டி வாங்கினேன், எனக்கு ஓடலை, ஏதோ சொல்லிக்கிட்டே போலாங்க. உங்க குழந்தைய திருமணம் வரவன்னு பாக்குறீங்க, பணம் தட்டிக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஜாதகத்தை எடுத்து பாக்க எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரியன் கேது இணைஞ்சிருக்காரு, சூரியன் சனி இணைஞ்சிருக்காருங்க, எனக்கு சூரியோட ராகு இணைஞ்சிருக்காரு, சூரிய சந்திரன் கூடவே வந்து சனி இணைஞ்சிருக்காருங்க, பித்ரு தோஷமா இருக்குங்க எனக்கு, சனியோட விட்ட சூரியன் சனி இணைஞ்சிருக்காருங்க. சோ இது மாதிரி இருக்கிற அமைப்புகள் எல்லாத்துக்கும் சரி, பித்ரு தோஷம் பித்ரு சாபம் இருக்கிற எல்லாத்துக்கும் சரி, இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக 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 உங்களுக்கு வந்து இந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாபத்துக்கு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இருக்குங்க. இந்த காலத்தை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. இந்த பித்ரு தோஷ வழிபாட்டு முறையில நம்ம சொல்லக்கூடிய அந்த பரிகாரத்துல இந்த மகாலயபட்ச வழிபாடு மிக முக்கியமானதுங்க. இந்த மகாலயபட்ச வழிபாடு அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வரக்கூடிய ஆத்மாக்களை நீங்க வந்து சாந்தப்படுத்தியும் அந்த ஆத்மாக்களுக்கு வேண்டியதை நம்ம வந்து செய்யும் போது நமக்கு வந்து அந்த பலாபலன் மிக அதிகமாக கிடைக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சார் இந்த காலம் தானம் பண்ணலாமான்னா இந்த பதினஞ்சு நாட்கள் தானம் பண்ணுங்க. உங்க உங்கள் முன்னோர்களுக்கு என்ன பிடிக்குமோ அவர்கள் என்ன பிடிச்ச பொருட்கள் இருக்கும் அந்த பொருட்களை வாங்கி நாலு பேருக்கு தானம் பண்ணும் போதும் பாத்தீங்கன்னா அவரோட ஆத்மா சாந்தி அடையுங்க. அதே மாதிரி அவர் தானத்தில் சிறந்தது அன்னதானம். இந்த அன்னதானம் கொடுக்கும் போதும் பாத்தீங்கன்னா இந்த பித்ரு தோஷத்துக்கு ரொம்ப ரொம்ப நிவர்த்தி ஆகுது. எந்த காலம் கூட இந்த மகாலய பட்ச காலத்தை கொடுக்கும் போது அந்த சாபம் வந்து கொஞ்சம் அதிகப்படியா நிவர்த்தி ஆகுங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாசம் அமாவாசையோட மகாலய பட்ச அமாவாசை எப்படி வழிபாடு பண்ணணும், யார் எப்படி வழிபாடு பண்ணணும் பார்த்தோம் இல்லையா? வரக்கூடிய காலகட்டத்தில் இது மாதிரி எக்கச்சக்கமான வீடியோஸ் ரெடியா நான் காத்திருக்கேன். நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான், ஒரு விலை மதிப்பு இல்லாத பொண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கிளிக் பண்ணி வைங்க. நான் உங்களுக்கு வேறு கால் சந்திக்கிறேன். நான் உங்கள் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.